ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு டேஸ்டியான தோசை FRY தான் பார்க்க போகிறோம். இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சு பண்ண போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கு நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி ஒரு ஹாஃப் கேஜி வாங்கிக்கலாம். நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய இந்த அளவு சைஸு, மரவள்ளி கிழங்கு மாதிரி இருக்கும். இந்த சைஸில் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிக்கிட்டு அதை ஒரு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் குக்கரில் வச்சு, ஒரு பாத்திரத்து உள்ளே வச்சு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து இது கூட என்னெல்லாம் சேர்த்து FRY பண்ணலாம். எடுத்ததுக்கப்புறமா தோல் நீக்கிடலாம். ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிட்டு தோல் நீக்கிடலாம். இது வந்து ரொம்ப வேகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா வெந்துடுச்சுன்னா இது FRY பண்ண முடியாது. கிராமத்து சைடு, கும்பகோணம் சைடெல்லாம் அது தோசை ஃப்ரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லா லஞ்ச் கூடவும் எல்லா ரைஸ் கூடவும் சேர்த்துக்கலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை நல்லா ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கனமான அடிகனமான ஒரு வாணலி வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதோன்னே வழக்கமாக நம்ம வந்து கடுகு போட்டு பொரிய விடுவோம்ல, அதேமாதிரி கடுகு போட்டு பொரிய விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரே ஒரு பூண்டு பல், இது வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் விட்டுறலாம், போட வேணாம். அதுக்கப்புறமா தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் நான் வந்து துருகி வச்சுருக்கேன். இந்த கால் மூடி தேங்காவையும் நம்ம வந்து இந்த இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு, கிராமத்து சைடெலாம் அரிசி மாவு சேர்த்து பண்ணுவாங்க, நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது இன்னும் டேஸ்ட் நல்லா வருது, ஒட்டாமல் வருது ஃப்ரெண்ட்ஸ். அதனால கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி வாணலி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிட்ருக்கு.
கடுகு நல்லா வெடித்தோன்னே கொஞ்சமாக பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற வேக வச்சு தோல் உரிச்சிருக்கிற சிகப்பு கலர் சக்கரவள்ளி கிழங்கை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு பேர் தோசை ஃப்ரைன்னு சொல்லுவாங்க, தோசை கறி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ரவுண்ட் ரவுண்டாக நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம வந்து எடுத்து விட்டுறலாம். இதை ஒரு நல்ல ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து இது வந்து அந்த சூட்லேயே இது வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். மூடி வச்சுட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கிறத அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கறிக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சாச்சு. இது ஒரு வெங்காயம், ஒரு பல்லு பூண்டு, அதுக்கப்புறமா தேங்காய், கொஞ்சம் ஜீரகம் எல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. வெங்காயத்தில் இருக்க தண்ணியே இதுக்கு போதுமானது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டுடலாம். நம்ம இந்த தவாவில் வந்து போட்டிருந்தோம்ல, இது எல்லாமே பாருங்கள் நல்லா கோல்டன் கலராக ஃப்ரை ஆயிடுச்சு. எண்ணெய் விடலை, அதனால் இப்போ கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 கரண்டி எண்ணெய் விடலாம். நான் குழிக்கரண்டியால், சின்ன குழிக்கரண்டியால் 2 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். இது நல்லா திருப்பி விட்டுறலாம். இது வந்து அந்த ரோஸ் கலர் கறி இது காயிலேயே நம்ம பண்ணாதான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே ஒயிட் கலர் கிடைக்கிது, அது கொஞ்சம் குழஞ்சிடுது. ஆனால் இந்த ரோஸ் கலர் நல்லா இருக்குது. இது நல்ல சத்தும் கூட, வாயுவும் கிடையாது. இது ரொம்ப வாயு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. சுகர் கண்டென்ட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அதில். இது இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போது காரம் சேர்த்துக்கலாம்.
நம்ம வந்து மிளகா எதுவும் வச்சு அரைக்கலை, அதனால் காரம் சேர்த்துக்கலாம். இது காஷ்மீரி சில்லி ரெட் கலராக இருக்குது பாருங்கள். இது வந்து உரப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் தைரியமாக கொடுக்கலாம். இது வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது ஸ்வீட் இருக்கிறதுனால நம்ம 2 ஸ்பூன் போட்டால் தான் நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஏற்கனவே குக் ஆனதுனால சீக்கிரமாக ரோஸ்ட் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த விழுதை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுறலாம். நல்ல வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ வந்து அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறலாம். இதெல்லாம் நல்லா வெந்து இதோட பிடிச்சிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இதை ஃப்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இது ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த ஃப்ரை இது கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே எண்ணெய் விட்டுருக்கிறதுனால நம்ம மறுபடியும் லாஸ்ட்டாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இது இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ரோஸ்ட் பண்ணிவிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இடையிடையே இந்த ஒரு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். ஓரளவு நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு, மசாலாவோட நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. நல்லா வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வெந்ததுனால வெறும் ஃப்ரை மட்டும் ஆனால் போதும். ஏற்கனவே ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னொரு 5 நிமிஷத்துக்குள்ளே இது ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா பார்க்கலாம். மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடலாம். கடைசியாக கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 2 நிமிஷம் பரட்டினோன்னா ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மறுபடியும் ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு.
குக் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. சுவையான சக்கரவள்ளி கிழங்கு தோசை FRY ரெடி ஆயிடுச்சு. இது ஏன் தோசை ஃப்ரைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, தோசைக்கல்லில் வந்து இதை அடுக்கி ஒன்று ஒன்றா திருப்பி திருப்பி போடுவாங்க. நம்மளுக்கு அது தோசைக்கல்லெல்லாம் போட்டோன்னா அது கொஞ்சம் அந்த இதுவாகும் ஃப்ரெண்ட்ஸ், ஆயிலெலாம் நிறைய போடணும். அதுக்காக நான் போடல, அதனால தான் கடாயிலே பண்ணிட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடிகனமான கடாய் இருந்ததுன்னா தாராளமாக பண்ணலாம். எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சக்கரவள்ளி கிழங்கு தோசை FRY ரெடி. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தயிர் சாதத்து கூட, சாம்பார் சாதத்து கூட, சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்து கூடவும், மோர் குழம்பு எல்லாத்து கூடவும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை சக்கரவள்ளி கிழங்க இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Bye friends, thank you.